அரசு பணியாளர்களை அரசு பணிகளை செய்ய விடாமல் தனது கட்சி பணிகளுக்காகவும் சுய லாபத்திற்காகவும் பயன்படுத்தி வரும் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தாலுகா அலுவலகம், மாநகராட்சி அலுவலகங்களில் புதிதாக பணியில் சேர்ந்த அலுவலக உதவியாளர்களை கடந்த மே பதினெட்டாம் தேதி முதல் அதிமுக கட்சி சார்பாக தொண்டாமுத்தூர் தொகுதியில் பொருட்கள் வழங்கவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் முறைகேடாக பணம் கொடுப்பதற்கு ஏதுவாக வீடு வீடாக கணக்கு எடுக்கவும் பயன்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். மேலும் மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றி வரும் செல்வராஜ் மூலம் அரசாங்க பதிவேட்டில் உள்ள கோவையில் இயங்கி வருகின்ற மகளிர் சுய உதவி குழுக்களின் முகவரிகள் மற்றும் பெயர்களை ஒவ்வொரு வார்டு அதிமுக வட்ட செயலாளர்களும் பெற்றுக்கொண்டு அவர்களை தேர்தல் நேரத்தில் பணம் விநியோகம் செய்ய அதிமுக சார்பாக செயல்பட வேண்டும் என்று நிர்பந்திப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெற்றுக்கொண்டு அரசு பதவியில் இருக்கும் நபர் அரசாங்கத்திடம் உள்ள தகவல்களை அதிமுகவினருக்கு கொடுத்து அதை மேற்பார்வையும் செய்து அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் போலவே செயல்பட்டு கொண்டிருப்பதற்கு பின்னணியில் இருப்பது யார்? யாருடைய உத்தரவின் அடிப்படையில் இவ்வாறு செயல்பட்டு வருகிறார் என்று கார்த்திக் எம்எல்ஏ சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலை தொடர்ந்தால் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் எஸ் பி வேலுமணியால் கோவையில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெறும் என்று அவர் கூறியுள்ளார். அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் அரசு பணியாளர்களை அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனது சுயலாபம் மற்றும் அதிமுகவின் கட்சி பணிகளுக்கு முறைகேடாக பயன்படுத்தி வருவதற்கு திமுக சார்பில் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுபோன்று அரசு பணியாளர்களை அதிமுகவின் கட்சி பணிகளுக்கு பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்வது தொடர்ந்தால் மாபெரும் மக்கள் போராட்டம் நடைபெறும் என்று நா கார்த்திக் எம்எல்ஏ எச்சரிக்கை விடுத்துள்ளார்.